நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னை வாழ்க்கையின் ஒரு நல்ல இடத்திற்கு கொண்டு சென்று வாழ வைக்க வேண்டும் என்று என்ற ஆசை எனக்குள்ளும் இருக்கின்றது. உன் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த விஷயங்களை எல்லாம் நான் அகற்றிவிட்டேன். நீ செல்லும் பாதை இனி உனக்கு தடைகளற்ற பாதையாக இருக்கும். அந்த பாதையில் நீ கேட்டதற்கும் மேலாக புதையலையே நான் உனக்காக வைத்திருக்கின்றேன். உன்னுடைய கனவுகள் அது எதை சார்ந்தது என்று அறிந்த நான் அந்த கனவுகளின் வேரின் ஆழத்தை பார்த்திருக்கின்றேன். உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ ஆசையாக காத்திருக்கக்கூடிய அந்த விஷயம் உனக்கு மட்டுமல்லாமல் பிறருக்கும் சேர்த்து நலனை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. அதனால் அதை நிச்சயம் நான் நிறைவேற்றிதான் வைப்பேன். பதட்டம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை நீ கையாளுகின்றாயோ அப்பொழுதே உனக்கு பக்குவம் கிடைத்து விட்டது என்பதை தெரிந்து கொண்டேன். முன்பெல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் உடனே பயந்து பதட்டப்படுவாய். அவசரமாக ஒரு செயலை செய்து முடிப்ப. அது மேலும் உன் பிரச்சனையை அதிகரித்தது. ஆனால் இப்பொழுது ஒரு விஷயம் நடக்கின்றது என்றால் உடனே கவலைப்படுவதோ அது பிரச்சனை என்று நினைத்து தலையில் கை வைத்துக் கொள்வதோ இல்லை. நீ அதை பக்குவமாக பதட்டம் இல்லாமல் கையாள தெரிந்து வைத்து கொண்டிருக்கின்றாய். முன்பு நடந்த சோதனைகளில் கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் இவை. எந்த ஒரு இடைவெளியும் இல்லாமல் நீயாக இயங்கிக் கொண்டே இருக்கின்றாய். இந்த இயக்கத்தினுடைய வேகமும் விவேகமும் சேர்ந்து அசுர வளர்ச்சியோடு கூடிய முன்னேற்றத்தை உன் வாழ்க்கையில் நிச்சயம் கொடுக்கும். எந்த திசையை நோக்கி உன்னுடைய எண்ணங்கள் இருக்கின்றதோ அந்த திசையின் வழியாக என்னுடைய அருளும் சேர்ந்து உனக்கு கிடைத்து அது வெற்றியை மேலும் குவிக்க உதவியாக இருக்கும். ஏமாற்றங்களை நீ ஒருபொழுதும் நீ சந்திக்க மாட்டாய். உன் தேவைகள் எது என்று தெரிந்த நான் அந்த தேவைகளை பிறரும் மதிக்கும்படியாக வைப்பேன். உனக்கு ஒரு தேவை என்றால் அதை பிறர் கண்டு கொள்ளாத நிலை இருந்தது. பிறருடைய விஷயங்களில் நீ கவனம் செலுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் உன்னுடைய விஷயத்தில் கவனத்தை செலுத்த மறந்து விடுகின்றார்கள். உன்னை ஒரு பொருட்டாக சிலர் மதிக்காததால் உனக்கு அது வேதனையை கொடுக்கின்றது. உன்னுடைய முகத்தில் மலர்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் அவர்கள் உனக்கு முக்கியத்துவத்தை நிச்சயம் கொடுக்கக்கூடிய நிலையை நான் மாற்றித் தருவேன். உன்னுடைய சோகத்தை நான் ஒருபொழுதும் விரும்புவதில்லை. உன்னுடைய சோகத்தை விரும்பாத நான் உனக்கு இன்பங்களை கொடுத்து மகிழ்விக்கத்தான் ஆசைப்படுகின்றேன். மிகப்பெரிய நன்மையை நீ என் மீது கொண்ட பக்தியின் பரிசாக இப்பொழுது நான் தருகின்றேன். கடினங்களை சந்தித்த உன் வாழ்க்கை இனி இலகுவாக மாறும்.
மனம் தளராத சில அடையாளங்கள் உனக்கு கிடைக்கும். அதை அந்த அடையாளங்களை பார்த்தவுடன் உன் மனதில் புது நம்பிக்கை உருவாகும். உனக்குள்ளே இருந்து பிறக்கக்கூடிய அந்த நம்பிக்கையின் வழி உன் வாழ்விற்கு பல கோடி நன்மைகளை தானாக கொண்டு வந்து சேர்க்கும். நான் எங்கே இருக்கின்றேன் என்று தேடாமல் உனக்குள்ளே நான் இருப்பதை உணர்ந்து உன்னுள் என்னை காண காண முற்பட்டால் உன் வாழ்க்கை முழுவதும் நான் தெரிந்து கொண்டு இருப்பேன். வெளி உலகத்தை எல்லாம் பார்த்து கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. அவர்கள் இப்படி இருக்கின்றார்களே, இவர்கள் இப்படி இருக்கின்றார்களே, மாற்றம் எப்பொழுதுதான் வரும் என்று நினை. ஆனால் அதை பற்றிய கவலையை உன் மனதிற்குள் நீ கொண்டு செல்லாதே. அது கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய நிம்மதியை அழித்துவிடும். மாற்றம் வரும்பொழுது தானாகவே அனைத்தும் மாறும். அதுவரை உன்னுடைய விஷயத்தில் நீ கவனம் வை. உனக்கான நன்மைகளை எல்லாம் நடத்தி கொடுக்க இந்த கந்தன் நான் இருக்கின்றேன். என்னை நம்பு, உன் வாழ்க்கை நலமாக மாறும். நல்லது நடக்கும்.